இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. அணைப்பாளையம் கிராமத்தில் இரவு நேரத்தில் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. மக்கள் அங்கிருந்து வெளியேறி ரோட்டில் தஞ்சமடைந்தனர். அவர்களாகவே ஜேசிபி இயந்திரம் ஏற்பாடு செய்து மழை நீரை அகற்றினர். சில வீடுகளில் பாத்திரங்கள், முக்கிய ஆவணங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. அரசு நிவாரணம் வழங்க வேண்டுமென ஊர் மக்கள் கோரிக்கை வைத்தனர். ரோடு விரிவாக்க பணியின் போது கழிவுநீர் கால்வாயை மூடிவிட்டனர். இதனால்தான் கிராமத்துக்குள் வெள்ளம் புகுந்தது என கூறினர்.
அரிசி பருப்பு எல்லாம் தண்ணியில போயிடுச்சு. நாங்க என்னத்த வச்சு சோறு திங்கிறது? இந்த பிள்ளைங்களை என்ன கூடை போட்டு காமிக்கிறதா?
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அணப்பாளையங்கிற கிராமத்தில் ஒரு மூணு மணி நேரமாக சுமார் மழை பெஞ்சு பயங்கரமான மழை. அதில் ஒரு பத்து வீடாட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பொ பொருளெல்லாம் போயிருக்கு. இது எதுன்னு இன்னும் பார்க்கல, இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ள தண்ணியெல்லாம் வெளியேற்றிட்டு இருக்கோம். பார்த்தா தான் தெரியும் என்னென்ன பொருள் போயிருக்கு அப்படின்ட்டு. ரெண்டு மூணு மணி நேரமாக ஜேசிபிக்கு போராடணும். அதுக்கப்புறம் தான் வண்டியெல்லாம் வந்து இப்போ தான் சப்போர்ட் பண்ணி இப்போ தான் தண்ணி வெளியே எடுத்துருக்காங்க. இப்போ தான் தண்ணி வெளியே போயிட்டு இருக்குங்க சார்.
அரசு அதிகாரிங்க ஏதாவது வந்து சொன்னாங்களா, பார்த்தாங்களா?
ஒரு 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 மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் ஆர்ஐயும் தாசில்தார் சாரும் வந்து ஜேசிபிக்கு ஃபோன் பண்ணி அவங்க வந்து சப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் தான் ஜேசிபி வந்ததுங்க சார். அது வரைக்கும் எந்த வண்டியுமே வரல. அவங்க வந்து தான் அது வரைக்கும் நாங்களே பசங்களெல்லாம் லோக்கல் பசங்களை வச்சு தண்ணி வெளியே எடுத்துக்கிட்டு இருந்தோம். அரசு அதிகாரிங்க வந்து தாசில்தாரும் ஆர்ஐ சாரும் வந்ததுக்கப்புறம் தான் ஜேசிபிக்கு ஃபோன் பண்ணி வரவழைச்சு இப்போ தான் ஜேசிபி வந்து இது பண்ணி தண்ணி வெளியே எடுத்துருக்காங்க சார்.
இப்போ உங்களுக்கு தங்க வைக்கிறதுக்கு ஏதாவது பாதுகாப்பு ஏற்பாடு,
ஸ்கூலுக்கு ஏதாவது திறந்து விட்ருக்கேன், அங்கே போய் தங்கி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடியிலையும் அந்தாண்ட நூலக ஆஃபீஸ்லையும் திறந்து விட்ருக்கேன், அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
உணவு ஏற்பாடு ஏதாவது?
சரிங்க சார், இனிமே தான் இது இது வரைக்கும் எதுவும் தெரியல. அங்கே தங்குறதுக்கு மட்டும் தான் அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். அப்புறம் உணவு ஏற்பாடு எதாவது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல, பார்த்தா தான் சார் தெரியும்.